வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா இருக்கு பார்த்தீங்களா? அந்த விழாவுக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்திருந்தாரு. வெகுவாக புகழ்ந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து பேசினாரு. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, திமுகவினர் கலைஞர் கருணாநிதி அவர்களை புகழ்றதை விட ராஜ்நாத் சிங் அவர்கள் அதிகமாக புகழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதில் கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். பாஜகவினருடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, சரி, ஒரு அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில் மத்திய அமைச்சர் கலந்துக்கிட்டாரு, அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு, இதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு புகழாரம் சூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எதிரெதிர் கட்சிகளாக இருக்கீங்க, பல்வேறு மேடைகளில் திமுகவை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு புகழாரம் சூட்டியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது ராஜ்நாத் சிங் அவர்கள் அப்படின்னு தமிழக பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, சில பேர்லாம் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டாங்க, திமுக பாஜக கூட்டணி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு 2026 அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பதிவுகள் போட்டாங்க. நம்ம தெளிவாக சொன்னோம், தமிழக அரசியல் களம் திமுகவா அதிமுகவா அப்படிங்கிறது எப்போவோ மாறிடுச்சு, திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு களம் நகர்ந்துருச்சு. இந்த நேரத்தில் பாஜக திமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் மத்திய ரயில்வே மினிஸ்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்துக்கு கடுமையாக எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திமுகவுக்கும் வேற வழி கிடையாது, அதிமுக எதிர்ப்பு அப்படின்னு அந்த பாதையில இனி திமுகனால ஃபோர்ஸா போக முடியாது, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற பாதையில தான் திமுகனாலையும் போக முடியும். இப்ப ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரயில்வே திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ரயில்வே திட்டத்துல தமிழகத்துக்கான நிதி வந்து குறைக்கப்பட்டிருக்கு, தமிழக திட்டங்களுக்கான நிதி வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதற்கு மத்திய ரயில்வே மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த ரயில்வே திட்டங்கள்ல தமிழக அரசாங்கம் ஒரு அடி எடுத்து வச்சா மத்திய அரசாங்கம் 2 அடி எடுத்து வைக்கும். இந்த ஒரு வருஷம் மட்டும் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு எவ்வளவு தெரியுமா நாங்கள் நிதி ஒதுக்கியிருக்கோம், 6362 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது சராசரியாக ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா நீங்க நிதி ஒதுக்குனீங்க, வெறும் 879 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குனீங்க. நாங்க இப்ப எவ்வளவு ஒதுக்கியிருக்கோம், 6362 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கோம். நீங்க ஒதுக்குனதை விட 7 மடங்கு அதிகமாக நிதி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு ரயில்வே மினிஸ்டர் வந்து ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நிலத்தை கையகப்படுத்துவதில் ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். ஸ்டேட் கவர்மெண்ட் நிலத்தை கையகப்படுத்துறதுல சப்போர்ட் கொடுத்தாதான் எங்களால் அனைத்து திட்டத்தையும் வேகமாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு ரயில்வே மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 2749 ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல வெறும் 807 ஹெக்டேர் நிலம் மட்டும்தான் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப நிலத்தை கையகப்படுத்துறதுல ஃபர்ஸ்ட் வந்து தீவிரம் காட்டுங்க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துல தலையிட்டு நிலத்தை கையகப்படுத்துவதில் நீங்க வந்து தீவிரம் காட்டி மும்முரம் காட்டுங்க, அதன் பிறகு நிதி வந்து இன்னும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே மினிஸ்டர் பதிலடி கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் தான் ஃபுல்லாக டேட்டாவோட தானே பேசுவார். என்னென்ன பாயிண்ட் தெரியுமா சொல்லியிருக்காரு? ஆரம்பத்திலிருந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இப்போது தெற்கு ரயில்வே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தெற்கு ரயில்வேல, சதர்ன் ரயில்வேல எந்தெந்த டிவிஷன் தெரியுமா வருது? சென்னை, திருச்சி, மதுரை, பாலக்காடு, சேலம், திருவனந்தபுரம் இந்த டிவிஷன்லாம் சதர்ன் ரயில்வேக்கு கீழே வருது. இப்போ ரயில்வே திட்டங்களுக்கு நிதி அப்படின்னா மொத்தம் 4 கேட்டகரி இருக்கு. நியூ லைன்ஸ் அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்குறது, நியூ லைன்ஸ் அமைக்கிறது, அடுத்து டபுளிங் ஒர்க்ஸு, மூணாவது காஜ் கன்வர்ஷன், நாலாவது ட்ராக் ரினியூவல். இந்த 4 வேலைகள் வந்து இருக்கு. இந்த 4 வேலைகளுக்காக தான் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படும். இதுல ஒன்னொன்னா குறிப்பிட்டிருக்காரு. இப்போ டபுளிங் ஒர்க்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இடைக்கால பட்ஜெட்ல 1437 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால பட்ஜெட்ல அறிவிச்சோம். ஆனா அதை விட கூடுதலாக 259 கோடி ரூபாய் கூடுதலாக 1696 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. தமிழக ரயில்வே திட்டங்கள்ல இந்த டபுளிங் ஒர்க்ஸுக்கு கூடுதலாக நாங்கள் அறிவிச்சதை விட கூடுதலாக 259 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா காஜ் கன்வர்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த காஜ் கன்வர்ஷன்லையும் நாங்கள் அறிவிச்சதை விட 65 கோடி ரூபாய் அதிகமாக நிதி வந்து அலாகேட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது சொல்லியிருக்காரு. மூணாவது இந்த ட்ராக் ரினியூவல் இருக்கு பார்த்தீங்களா? ட்ராக் ரினியூவல் அதாவது ட்ராக்கை வந்து ரிப்பேர் பண்ணுறது, ட்ராக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்கிறது தான் ட்ராக் ரினியூவல் அப்படின்னு பேர். இந்த ட்ராக் ரினியூவலில் சதர்ன் ரயில்வேக்கு எவ்வளோ தெரியுமா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? 1755 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதுலேயும் சதர்ன் ரயில்வேல தமிழ்நாடு டிவிஷன் இருக்கு பார்த்தீங்களா? திருச்சி, சென்னை, மதுரை, சேலம் இந்த டிவிஷனுக்கு தான் இந்த ட்ராக் ரினியூவலுக்கான நிதி அதிகமாக வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அப்ப 4 சொன்னோம்ல, track renewal, doubling works, gauge conversion, இந்த மூணுக்குமே அதிக நிதி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட். நியூ லைன்ஸுக்கு மட்டும்தான் நிதி வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அதுவும் எதுக்காக குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மதுரையிலிருந்து தூத்துக்குடி அருப்புக்கோட்டை வழியாக ஒரு நியூ லைன் வந்து போடக்கூடிய ப்ராஜெக்ட் இருக்கு. மொத்தம் 143 கிலோமீட்டருக்கு நியூ லைன் போடக்கூடிய ப்ராஜெக்ட். இப்போ இதுக்கு வந்து 870.98 ஹெக்டேர் நிலங்கள் வந்து தேவைப்படுது. நிலத்தை கையகப்படுத்துறது யாருடைய பொறுப்பு? ஸ்டேட் கவர்மெண்டுடைய பொறுப்பு. 870 ஹெக்டேர் நிலம் வந்து தேவைப்படுது. ஆனால் இது வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளோ நிலம் தெரியுமா கையகப்படுத்தியிருக்காங்க? வெறும் 74.8 ஹெக்டேர் நிலம் மட்டும்தான் கையகப்படுத்தியிருக்காங்க. தேவைப்படுறது 870, ஆனால் கையகப்படுத்தியிருக்கிறது 74.8 ஹெக்டேர். அப்போ நிலத்தை கையகப்படுத்தினாதானே நியூ லைன்ஸ் போடுற இந்த ப்ராஜெக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், அதுக்கு நிதி வந்து அதிகமாக ஒதுக்கீடு செய்ய முடியும். அப்போ ஃபால்ட் யாரோடது? ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விலாவரியாக ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த விழாவை பார்த்துட்டு திமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருமோ அப்படின்னு சில பேர் சந்தேகப்பட்டு இருந்தாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெளிவாயிருச்சு.
BJP யா இல்லை திமுகவா அப்படிங்கிறதான் தமிழக அரசியல் களம். அதற்கு ஒரு சான்று தான் இந்த சம்பவம். மத்திய ரயில்வே மினிஸ்டரும் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரும் வழக்கம் போல எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.